Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை உபாகமம் 28ஆம் அதிகாரம் 3வது வசனமும் 4வது வசனம் சொல்லுது பாருங்க. நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அல்லேலூயா. நீ பட்டணத்திலே நீங்க இருக்கிற உங்களுடைய வேலை ஸ்தலம் தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீ, வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்னா உங்களுடைய நீங்க போகும் வெளியூர்ல, இப்ப வெளியில இருக்கிறீங்க, வெளியூர்ல இருக்கிறீங்க, இப்ப இங்கே வெளியூர்ல இருக்கிறவங்க அங்கேயும் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இப்ப சென்னையில இருந்து, இப்ப இங்கே சென்னையில இருக்கவங்க, கிராமத்துல இருக்கிறவங்க, இதுல இப்ப வெளிநாட்டு வெளியூர்ல இருக்காங்க, இப்ப கிராமத்துல இருக்கிறவங்க சென்னையில வந்து இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் அங்காங்கு வெளியில் இடத்துல இருக்கிறாங்க. இப்ப அங்கேயும் என்ன செய்வாரா, நீ பட்டணத்துல மட்டும் இல்ல, நீ இருக்கிற இடத்துல மட்டும் ஆசீர்வதி, வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தையுமாகிய உன் மிருக ஜீவன்கள் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா. அப்ப நல்லா கவனிங்க, பட்டணத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும். அப்ப வெளி தேசத்திலே பிழைப்புக்காக போயிருக்கிற உங்களையும் கர்த்தர் அங்கேயும் ஆசீர்வதித்து வெளியிலும் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்ப்பத்தின் கனியும் உங்கள் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் நிலத்தின் கனியையும் உங்கள் மாடுகளின் பெருக்கமும். அப்ப கிராமங்கள்ல எல்லாம் இப்ப பாருங்க, நிலத்திலே பயிரிடுகிறார்கள், அதாவது கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மாடுகள் இருக்கிறது, பெருக்கம் பண்ணுவார். இப்ப உன் ஆடுகளின் மந்தையுமாகிய உன் மிருக ஜீவனின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி நடத்துவாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.